இந்த மாதிரியாக புதுசாக விவசாயம் கற்றுக்கிடணும்னு நினைக்கவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஏதாவது எனக்கு தெரிஞ்சதான் நம்ம சொல்லியிருப்போம், புதுசாக இருக்காது. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 6:05. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், இந்த வேலைகளெல்லாம் காட்டியிருந்தோம். நம்ம ஏரியாவில் இப்போ தான் ஒரு சில வயல்கள்லாம் தண்ணி நல்லா அதிகமாக இருக்க இடம் அறுப்புழுது, அது வைக்க கட்டி வச்சுருக்காங்க. அப்புறமா நம்ம வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நீரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாழை தண்ணி வடியதுக்காக நம்ம இந்த மாதிரியாக தோண்டி வச்சுருக்கோம். அப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம 6, 6:15க்கெல்லாம் இங்கே வர காரணமும் இந்த வெயில் வர்றதுக்குள்ளே நம்ம வேலையை பார்த்துட்டோம் அப்படின்னா, அதாவது இப்போவே இந்த வெயில் இல்லாத டைமே நல்ல எப்படி சொல்ல வேலை பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லா வேலையும் அப்படி தான். அப்புறம் இந்த மாதிரியான மம்பட்டி வேலை மண்வெட்டி வேலையெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வேர்வை அதிகமாக வரும். அப்போ நமக்கு எரிச்சலாக தான் தெரியும். அது போக நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நம்ம சட்டையோட வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லை அப்படின்னா சட்டை துண்டை கட்டிட்டு மற்றதெல்லாம் கலத்தி வச்சுருவோம். சரி, இப்போ வீடியோவில் நம்ம ட்ரெஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது, துண்டை கட்டி நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா. அதுபோக அங்கேருந்தே நம்ம ஆரம்பித்து அங்கே வேறு நேற்று எடுத்து முடிச்சிட்டோம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்தில். இப்போ இதையே நம்ம இன்னும் ஆழப்படுத்த போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை தான். தொடர்ந்து பார்ப்போம். இப்படி இருந்த இடம்தான் கொஞ்சம், அதாவது எப்படின்னா இதெல்லாம் அந்த ஊத்தாங்காய் வெட்டுறதை கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரில. இந்த ஊத்தாங்காய் எடுக்கிறத பார்க்க முடியும் பாருங்கள். இது தோண்டாத இடம், இந்த ஓடெல்லாம் தோண்டாத இடம். இது நம்ம அந்த ஓடையை விட ஆழமாக ஒரு அரை அடி அந்த கணக்குக்கு தனிச்சு வாரோம். இப்போ நம்ம ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷம் தாண்டிட்டு 6:05 தாண்டி ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 6:30 ஆக போகுது. 6:30க்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் சட்டை ஓரளவு சட்டை எல்லாமே நனைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரே இடத்துல குமிச்சோம். அதாவது எப்படின்னா ஒரு நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் வேலை பார்க்க ஆரம்பிச்சதுமே அதை எப்படி போடணும் அப்படிங்கிறது அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல குமிய ஆரம்பிச்சிட்டு அது ஒரு 10 நிமிஷம் நம்ம பழகவும் அப்படியே கொஞ்சம் கூடுதலாக எட்டி எறிய ஆரம்பிச்சிருக்கோம் கொஞ்சம் தூரம். இப்போ பார்த்திங்கன்னா இது மொதல் ஆரம்பித்த இடம், அப்படியே கட்டி கட்டியாக போட்டிருப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக தூரம் எரிஞ்சிருக்கோம். அப்படியே கொத்தி கொத்தி இது எப்படின்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் செய்ய ஆரம்பிக்கவுமே அந்த வேலையெல்லாம் நமக்கு ஏன்னா ரொம்ப நாள் டச்சு விட்டுருந்துச்சி. இப்போ தான் அதாவது ஒரு 5 வருஷம் கழித்து தான் இப்போ உண்மையாகவே நம்ம மம்பட்டி எடுத்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அது வரைக்கும் கொஞ்சம் ஏமாற்றிட்டோம். நம்ம முன்னேற இதில் தான் முன்னேற முடியும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணக்கூடாது, ஆரம்பிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6:30 தான் ஆகுது. 6:30க்கு நல்ல சரியான வேர்வை. அப்புறம் இதை முடித்தோம் அப்படின்னாலே நமக்கு 600 ரூவா சம்பளம் முடிஞ்ச மாதிரி தான். இப்படி நம்ம வேலைகளை நம்ம பார்க்கும்போது யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டாம், இங்கே யாரும் கடமும் தர மாட்டாங்க. இந்த மாதிரியா மெயினாக உள்ள விஷயம், எந்த சூழ்நிலையிலையும் நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. அதுதான் உழைப்பே உயர்வுன்னு சொன்னால் மாத்திரம் போதாது, செஞ்சு காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முடிச்சிட்டோம். அந்த இடத்த முடிச்சுட்டு அப்படியே ஒரு 20 அடி தாண்டி வந்திருக்கோம். இது இல்லாமல் இந்த வயல்லே இன்னும் ஒரு 20 அடி வச்சுருக்கோம். இதை முடித்ததுக்கு அப்புறமா தான் பின்னால் போகணும் அப்படிங்கிற மாதிரியா. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரே அடியாக அங்கேருந்தே ஆரம்பித்து அப்படியே போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடம் நமக்கு முடிஞ்ச மாதிரியே தெரியாது, ரொம்ப நேரம் ஆகிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரியே ஆரம்பித்தோம்னா அந்த வேலையோட, அதாவது எப்படின்னா மலைவுன்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில், மலைவு தெரியாது. அப்படியே நம்ம வேலை செய்ததுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையும் அப்படி தான், கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும். இது சிரிச்சுக்கிட்டே சொல்லுதோம்னு நினைக்காங்க, உண்மை தான். எடுத்த உடனே நான் முன்ன போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருக்கதையும் விட்டுட்டு தான் இருந்திருக்கேன். இந்த மாதிரியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் போக முடியும். கஷ்டப்படாமல் கஷ்டப்படுவோம், ஆனால் அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது, அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே வாழ்க்கையிலையும் சரி வேலையிலையும் முன்னேறும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்த உடனே மேலே போகணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம், ரொம்ப கஷ்டம்தான் அது. எடுத்த உடனே யாருமே எங்கே பெரிய ஆளாலாம் ஆக முடியாது. கண்டிப்பாக கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, அதுதான் உண்மை. அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா சாரல், சரியான சாரல். காலையில் 6:57. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், நம்ம ஊர் கிராமத்தில் உள்ள வயக்காடுகள் தான். அம்புடும் மாட்டுச்சாணம். ஒரு வயலில் எத்தனை லோடு குமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் ஒரே லோடை தான் 2 இடம் 3 இடத்துல தட்டியிருப்பாங்க. அதனால் நிறைய குமியல் தெரியும். அதுபோக தென்காசி சாரல் நம்ம ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலேயும் பட்டுக்கிட்டே இருக்கு.
சாரல் நம்ம மேலே அப்படியே நனைச்சிக்கிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும். அங்கேருந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா தான் இருக்கும் அப்படியே வேலை பார்க்க. இந்த சாரல் காற்று, அப்படியே இயற்கையான காற்று, சாரல் காற்றோட சாரலும் காற்றும் சேர்ந்து எப்படியும் நனைக்கிற அளவுக்கு தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு அங்கேருந்து. இப்போ ஓரளவு அதிகமாக உள்ள ஆரம்பிச்சிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி நேரம் 6:05 அப்படிங்கிற இப்போ 7:15 பக்கம் ஆகிட்டு. ஆனால் நம்ம துல்லியமாக 1 மணி நேரம் வேலை பார்த்துருப்போம். இதில் நம்ம அள்ளி போட்டிருக்க மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் ஏற்ற முடியும். புறாக்கள் நிறைய இந்த நெல் அறுத்த வயலில் பிறக்க வந்திருக்கு, நிறைய கூட்டம் கூட்டமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை தான். இப்போ ஒரு டிராக்டருக்கு மேலேயே நம்ம அள்ளி போட்டிருப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி பக்கம் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது 2 ஸ்டெப்பாக முடிச்சிருக்கோம். இது 3வது ஸ்டெப்பு போய்கிட்டு இருக்கோம். இப்படி அதாவது நம்மளால் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம செய்யணும். ஏன்னா இதெல்லாம் கஷ்டமான வேலை விவசாயத்தில். அப்புறம் முடியலை அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னாலே அப்போவே நம்ம நிறுத்திட்டு கிளம்பிடணும். ஏன்னா நாளைக்கு கூட வந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு நமக்கு 600 ரூபா சம்பளம் கிடைக்கும். இதை முடித்தோம் அப்படின்னாலே போதும். ஆனால் எக்ஸ்ட்ரா பார்க்கறது நம்ம திறமையை பொறுத்து தான் இருக்குது. அப்படி திறமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பையும் ரிஸ்க் எடுத்து கஷ்டப்படக்கூடாது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இதை முடித்தோம் அப்படின்னா போதும். இந்த வேலை முடிச்சுட்டு அந்த வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னாலே எனக்கு ஒரு 800 ரூவா 900 ரூபா பக்கம் சம்பளம் கிடைச்ச மாதிரி தான். இப்போ நம்ம இன்னொரு ஆளுக்கு கொடுக்க போகிறத நம்ம முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மன திருப்தியில் இருப்போம். இது இல்லாமல் நம்ம இன்னொரு வேலைக்கும் போகிறோம். அது காரணம் என்னென்னா நம்ம தேவைக்கு, வீட்டு செலவுக்கு, விவசாய பொருட்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறதுக்கு இப்படி பல கஷ்டப்பட்டால் தான் கொஞ்சம் முன்னேற முடியும். இப்போ மணி 7:56 பார்த்தீங்கனாலே தெரியும். 3 ஸ்டெப்பாக முடித்து வந்துட்டோம். அப்பா வர சொல்லியிருந்தோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதில் இந்த மாதிரியா ஒவ்வொரு நோய் கன்றும் ஒன்று ஒன்று இருக்குது. அது நல்ல கன்று எடுத்து போட சொல்லி தான் அப்பா வர சொல்லியிருக்கோம். இதெல்லாம் கஷ்டமான வேலை, நான் பார்த்துக்கிட்டு தான்ப்பா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி லேஸ் வேலையாக கொடுத்தாச்சு அப்பாவுக்கு. இப்போ எனக்கு டீயும் தண்ணியும் கொண்டு வந்திருக்காப்புல. இது நம்மளால் முடிஞ்ச உதவி. அதாவது எப்படின்னா அவங்க வயசாயிட்டு அவங்கள சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு. இப்போவும் அதில் ஒரு வண்டி தடம் இருக்குன்னு நேற்று காட்டியிருந்தேன். அந்த தடத்தில் உள்ள அந்த தடத்தை மாத்திரம் அடைச்சிட்டு நீங்கள் போகலாம்னு சொல்லிட்டேன். இப்போது நம்ம செஞ்சுருக்க வேலை சரிதானா அப்படின்னு பார்க்கறதுக்கு என்ன அப்படின்னா, இது பக்கத்து வய வரப்பு.
இதை விட நம்ம ஊத்தாங்க எடுத்துருக்குது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஜான், அதாவது இந்த வரப்புக்கும் இதுக்கும் நம்ம ஒரு ஜான் இடைவெளி விட்டு தான் எடுத்திருக்கோம். இதுதான் நம்ம பக்கத்து வயக்காரங்களை இடைஞ்சல் பண்ணாமல் இருக்க முறை. ஏன்னா அவங்க கல்லெல்லாம் வச்சு விட்ருக்காங்க, அதுலேருந்தே பார்த்தீங்கன்னாலே தெரியும் கரெக்டாக ஒரு ஜானு. இப்போ நம்ம கீழே வச்சு அளக்க முடியாது. இந்த மாதிரியாக தான் நம்ம வேலைகள் இருக்கணும். இப்போ நம்ம செய்கிற வேலை சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது இதுதான். இதில் நமக்கு பக்கத்து வயக்காரங்களுக்கு இடைஞ்சலும் இருக்கக்கூடாது, நம்ம வேலையும் கரெக்டாக பண்ணியிருக்கணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ மண் குமிச்சிருக்கோம்னு. அப்படியே பாருங்கள், நம்ம செஞ்சுருக்க வேலைலாம் சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத நம்மளை விட அனுபவம் கூடனவங்க கமெண்டில் சொல்லுங்கள். கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்துக்கு 10 நிமிஷத்துலேயே முடிச்சிட்டோம். இப்போ இந்த ஒரு ஸ்டெப்பு மாத்திரம் தான் இருக்குது, கடைசியாக இதை முடிக்க போகிறோம். இப்போ இது எவ்வளோ ஆழம் எடுத்திருக்கோம் அப்படின்னு ஃபைனலாக இதோட நம்ம வீடியோ முடிக்க போகிறோம். ஏன்னா இதே ஓவராக போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இது நம்ம கரெக்டாக ஒரு 6:05 ஆரம்பித்தோம். இப்போ ஒரு 8 மணி ஆக போகுது. இந்த குறை இது ஒரு இன்னொரு 10 நிமிஷம் இருக்கலாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போது நீங்கள் பார்க்க முடியும் நம்ம எவ்வளோ ஆழம் தணிச்சிருக்கோம் அப்படிங்கிறத. இந்த ஒரு மம்பட்டி கரெக்டாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த மண். இது போக மேலே இருந்த மண்ணை அப்பா வலிச்சிக்கிட்டு இருக்கு, அது வழி தடம்ங்கிறதுனால ஒரு மம்பட்டி கரெக்டாக ஒரு அடி, அது இல்லாமல் ஒரு 1.5 அடி ஆழம் தணிச்சு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பேசியிருக்கோம் அப்படிலாம் தெரியாது, ஆனால் நம்ம செஞ்சுருக்க வேலையை காட்டியிருக்கோம். இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இது 1.5 அடி ஆழம். இந்த மாதிரியாக புதுசாக விவசாயம் கற்றுக்கிடணும்னு நினைக்கவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஏதாவது எனக்கு தெரிஞ்சதான் நம்ம சொல்லியிருப்போம், புதுசாக இருக்காது. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் ஏதாவது நீங்களும் புதுசாக ஏதாவது கற்றுக்கிட வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் யாருமே சொல்லி தரல. பக்கத்தில் தான் எங்கள் அப்பாவும் நிற்கி அதுவும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஒரு வேளையும் எங்கள் அப்பா இது வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்தே எங்களை வயக்காட்டுக்கெல்லாம் கூட்டு போனதே கிடையாது. எல்லாமே நானாக ஓடி ஓடி போய் ஒவ்வொரு ஆள்கிட்டையாக கேட்டு கற்றுக்கிட்டது தான். ஏன்னா முடியாதுன்னு இங்கே ஒன்றும் கிடையாது, எல்லாமே முடியும். ஏன்னா எங்கள் அப்பாவுக்காண்டி இந்த டைலாக்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம நினச்சா எல்லாமே சாதிக்கலாம், அதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மண்ணு போய் உழுத இடத்தையும் காட்டுது.
நம்ம வீட்டில் வந்து உழுது சரி எட்டி படாத என் வீட்டுக்கு பக்கத்தில் படம்.
அப்படியே கட்டிட்டு இப்போ கை பழுத்துட்டு கொஞ்சம் காந்த ஆரம்பிச்சிட்டு அவ்வளோதான் முடிக்க போகிறோம். வீடியோ எங்கள் அப்பாவே எடுக்க விட்டாச்சு. கொஞ்சம் மூச்சு வாங்குது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் விவசாயம் கற்றுக்கிடுங்க. அடுத்தவங்களுக்காண்டி இல்லாட்டாலும் நமக்கு யூஸ் ஆகும். நாளைக்கு பார்ப்போம். மணி 8:30 கரெக்டாக 8:21 தான். நம்ம நேரமும் நெருங்கிட்டு நம்ம டார்கெட் இந்த வயலை முடிக்கணும்னு நினச்சோம். கிட்டத்தட்ட ஒரு மொத்தமாக சேர்த்தா தென்னை மரத்துக்கு நம்ம குழி தோண்டுது அதே 3 அடி ஆழம் வரும். இதை எங்கள் அப்பாட்ட கேட்டிருந்தேன், இதுக்கு ஒரு ஆள் சம்பளம் கொடுக்கலாமா எப்படிப்பா அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா எடுத்தால் கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் எங்கள் அப்பாவும் சொன்னாப்புல. செஞ்ச வேலைக்கு ஒரு ஆள் சம்பளம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தேன். எனக்கு தெரியும் இப்படி வேலை வெளியாலெலாம் கண்டிப்பாக சம்பளம் பார்க்க மாட்டாங்க. இது நம்ம வய ஒரு பக்கம். இதனாலேயே நம்ம அப்பாவை நான் யாருக்கும் வெளியே வேலைக்கு போக சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்பா செஞ்சாலும் இதே மாதிரி தான் வேலை செய்யும். அதில் என்னென்னா நம்ம கூட வேலை பார்க்கவங்கள விட கொஞ்சம் இவ்வளோ சுத்தமாக வேலை பார்க்கல பிந்தி தான் போக முடியும். அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இங்கே வேலை பார்க்க நம்ம வேலையை தான் நம்ம பார்க்க முடியும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் அப்பா கொஞ்சம் பின்ன வேலை பார்த்துட்டு போகிறது நமக்கு பிடிக்காது. அதனால் யாருக்கும் வேலைக்கு போக வேண்டாம், நம்ம வேலையை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒருத்தங்க தான் எடுக்கேன். இந்த இடத்துல சும்மா இந்த புல்லை மாத்திரம் தான் இழைச்சி போட சொல்லியிருக்கோம். பார்ப்போம்.